அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடியது. எங்கே இருந்தாலும் சரி, என்னுடைய ஃபோன் நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்க, என்னுடைய எல்லா ஐடியும் பிளாக் பண்ணிட்டாங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல, என்னால் தொடர்பு கொள்ள முடியவில்லை, நான் அவங்கள சின்சியராக லவ் பண்ணேன், அவங்க என்னை திடீர்னு விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறவங்க இந்த வசிமுறையை கையாளலாம். ஆணோ பெண்ணோ பண்ணலாம். க கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் வருது, பிரியர் போகிற ஸ்டேட்டில் இருந்தாலும் சரி, அல்லது பிரிஞ்சு இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸ் நடந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அதில் திரும்ப வாழணும்னு ஆசைப்படுற நபர் மனைவியோ கணவனோ இந்த வசிமுறையை கையாண்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த அளவுக்கு ஒரு ஈஸியான அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறை கிடைக்கிறது கஷ்டம். அதனால் பயன்படுத்திக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட்டை தரக்கூடியது. இது ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். செலவே கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவோ பச்சை கலர் பேனாவோ ரெட் கலர் பேனாவோ பயன்படுத்தலாம். அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ பயன்படுத்தலாம். முழு நம்பிக்கை ஈடுபாடு தான் முக்கியம், கலர் முக்கியம் கிடையாது. எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, நான் இதை முயற்சி பண்ண போகிறேன், எனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குங்கிற ஒரு மனப்பான்மையில் பண்ணுங்கள். நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட்டு தானாகவே வந்து சேர்ந்துடும். பண்ணி தான் பார்ப்போமே என்ன தான் ஆகுதுன்னு பார்க்கலான்லாம் பண்ணிங்கனாக்கா பலனே தராது. உங்களுக்கு பக்கம் நியாயம் இருக்க வேண்டும், அப்போது தான் பலன் தரும். ஒன் சைடாக சின்சியராக லவ் பண்ணுறவங்க, உண்மையாக பண்ணுறவங்க கூட பண்ணலாம். இதுக்கு இதற்கு குறிப்பிட்ட நாள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒவ்வொரு பதிலையும் சொல்கிறேன், குளித்து சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. நீங்கள் மத்தியானம் சாயங்காலம் பண்ணிங்கனாக்கா சரி வராது. நேரம் இல்லைனாக்கா மறுநாள் பண்ண முயற்சி பண்ணுங்கள். காலையில் பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே எந்திரத்துக்கு போயிடலாம். நான் எப்படி வரணும்னு பார்க்குறேன், செஞ்சு காமிக்கிறேன். ஒரு ரெண்டு கோடுகள் போட்டுக்கோங்க நீளமாக. போட்டுட்டு இங்கே எழுநூற்றி எண்பத்தாறுலாம் வராது, வெறும் நம்பர்ஸ் தான் போடணும். நான் போடுற மாதிரியே போடுங்க நீங்கள். மூணு நான்கு இரண்டு ஒன்று ஒன்று ஏழு ஏழு ஏழு. இங்கே ஒன்று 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 நான்கு எட்டு ஒன்று. ரைட்லேருந்து லெஃப்ட்டு, சரிங்களா? ரைட்லேருந்து லெஃப்டில் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு எழுதணும். நீங்கள் கீழ் ரோக்கு வாங்க. இங்கே வந்து நான்கு, இங்கே நான்கு, இங்கே நான்கு, மூன்று ஆறு ஆறு, ஒன்று ஒன்று ஒன்று. இங்கே கேப் விட்டுருங்க. ஏழு எட்டு ஏழு.
இவ்வளோதான். பண்ணி முடிச்சப்புறம் நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் இங்கே போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இங்கே உங்கள் பெயர் போடுங்க. உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் அடிக்கிறதா இருந்தாலும் அடிச்சுக்கலாம். நீங்கள் அடிச்சுக்கிட்டு இதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வச்சுக்கிட்டு அதை பார்த்து கூட நீங்கள் பண்ணலாம். இரண்டு கோடுகள், ரைட்லேருந்து லெஃப்ட்டு, ரைட்லேருந்து லெஃப்ட்டு நம்பர்ஸ் போடணும். பெயர் நீங்கள் விரும்பின ஒரு பேர் இங்கே போடுங்க. அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இங்கே உங்கள் பேர் போடுங்க. பின் பின்த்தெல்லாம் போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. இதை மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு டேப் இருந்தால் டேப் சுற்றிடுங்க நாலா பக்கமும். நூல் இருந்ததுனாக்கா நூலால் கட்டிடுங்க. நீங்கள் கட்டிக்கிட்டு உங்கள் ம கட்டிட்டு உங்கள் ப பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ நிரந்தரமாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன பிளாஸ்டிக் கவருக்குள்ளே வச்சு மடித்து நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுக்கிட்டிங்கனாக்கா, நான் சொல்ல மாட்டேன், நீங்களே பண்ணி பாருங்கள். ரிசல்ட்டு நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிங்க, எனக்கு இப்படி உடனே நடந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும் இந்த வசிய முறை. பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்கும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பழமையான வசிய முறை. இம்மிடியட் பலனை தரக்கூடியது. இது உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் உங்கள் கண்ட்ரோல்லே இருப்பாங்க. சப்போஸ் வந்துட்டால் கூட, சப்போஸ் மிஸ் ஆகிடுச்சு தொலைஞ்சிருச்சுனாக்கா கூட உன்னோட இயந்திரம் நீங்கள் வரைஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால் டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமும் கிடையாது. பக்க விளைவுகள் இல்லாத ஈஸியான மெத்தட்ஸ் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிதாக ஒருத்தரை வசியம் பண்ணிடலாம். நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. சேனல்லே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.